பெரிய ஹாஸ்பிட்டல்னு கேட்டிங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னால் சென்னையில் என்ன இருந்ததுன்னா ஒரே ஒரு அப்போலோ இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலும் வந்துருச்சு. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தொண்ணூத்தொம்பது சிறிய மருத்துவமனைகள் கேரளாவில் அடைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக். நிச்சயமாக வளமான வாழ்க்கை மருத்துவர்களுக்கு இனிமேல் இருக்காது.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a G T promise.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வர்ற பாதையில் சென்னையில் எல்லா பாதையிலையுமே பெரிய மருத்துவக் கல்லூரிகள் வந்துருச்சு. இப்போ திருநெல்வேலியிலேருந்து வர்றதா இருந்தால் எஸ்ஆர்எம் இருக்குது, குரோம்பேட்டில் பாலாஜி ஹாஸ்பிட்டல் இருக்குது, இந்த பக்கம் வர்றதா இருந்தால் சவிதா ராமச்சந்திரா, இந்த மாதிரி பெரிய பெரிய சாலைகள் எல்லாத்துலேயுமே தனியார் மருத்துவமனைகள் வந்துருச்சு. நம்மளை மாதிரி சின்ன ஹாஸ்பிட்டல், இருபது பெட் ஹாஸ்பிட்டல், ஐம்பது பெட் ஹாஸ்பிட்டல் கீழே உள்ளதெல்லாம் வந்து வேலை வாய்ப்புக்கு தயாராக இருக்கிறாங்க, நிறைய பேர் கிடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஒரு மருத்துவமனை அதிபராக சம்பளம் கண்டிப்பாக அவங்களுக்கு குறைவாக தான் கிடைக்குதுங்கிறது ஒரு முகத்தில் அடிக்கும் உண்மை. MBBS கிராஜுவேட்ஸ் இப்போ ஒன் இயருக்கு நம்ம கவர்மெண்ட் மெடிக்கல் கவுன்சிலேருந்து அப்ரூவ் ஆகி வர்றதே அலோபதி டாக்டர்ஸ் மட்டுமே ஒன்றரை லட்சம் பேர் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் வந்துருச்சு. tamilnadu ல அது ஐயாயிரத்தில் இருந்தது, இப்போ பதிமூணாயிரத்தை தாண்டி நிற்குது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் வர்ற மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும்போது
அப்போ ஆட்டோமேட்டிக்காக எங்கிருந்து வேலை கிடைக்கும்? அப்போ இது எதிர்காலத்துல tamilnadu பொறுத்த வரைக்குமே கூட கேட்குறேன், இது எந்த நிலைக்கு அது கொண்டு செல்லும்னு பார்க்க.
இல்லை, உண்மைதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பேயிங் கெப்பாசிட்டி, சென்னையிலேயே சவுத் மெட்ராஸில் இருக்கிற பேயிங் கெப்பாசிட்டி நார்த் மெட்ராஸில் கிடையாது. நிறைய டாக்டர்ஸ் வர வர அந்த ஃபீஸை கூட்ட முடியாது. நான்லாம் ஒரு பத்து ரூபாயில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆரம்பித்தேன். இப்போவுமே என்னோடய ஃபீஸ் ஒரு முந்நூறுரூவா வச்சிருக்கும் போது எனக்கு பக்கத்தில் என்னோட என்ன மாதிரி ஒரு சீனியர் டாக்டர்ஸ்லாம் இரநூத்தம்பது தான் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் இன்னும் மெடிக்கல் டூரிசம் இன்னும் வளர்ந்ததுன்னா தக்க வைக்க முடியும்.
அப்போ இன்னைக்கு தேதியில படிச்சு வரக்கூடிய மருத்துவர்கள் அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? அவங்களுடைய அப்போ அவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும் இல்லையா?
MBBS முடித்து ஹவுஸ் சர்ஜன்சி முடித்து ரிஜிஸ்டர் ஆகி வெளியில் வரும்போது அவனுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு கண்டிப்பாக இருக்கும். நீட் பிஜிக்கு ரெண்டு வருஷம் படிச்சுட்டு அப்புறம் ஒரு மூணு வருஷம் படிக்கணும். கவர்மெண்ட் சைடில் ஐம்பதனாயிரம் தான் ஸ்டைப்பன் தர்றான். இந்த ஐம்பதனாயிரத்தை வச்சுட்டு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் தன்னுடைய தந்தைக்கு கொடுப்பானா, தன்னுடைய தாய்க்கு கொடுப்பானா, இல்லை தன்னுடைய படிப்புக்காக அதை செலவழிப்பானா?
ஆ.
முப்பத்தஞ்சு வயசில் ஒரு குழந்தை கையோட தான் அவங்க வந்து சூப்பர் ஸ்பெஷலைசேஷன் முடிக்கிற ஒரு நிலைமை இருக்குது. அதுக்குள்ளே ஒரு கல்யாணமும் ஆயிருக்கும், அந்த மனைவிக்கும் அவங்க பார்க்கணும், சமுதாய ஸ்டேட்டஸையும் பார்க்கணும்னா நிச்சயமாக ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை தான் தாண்டிட்டு இருக்காங்க.
அப்போ இதுக்கான சொல்யூஷன் அப்படின்றது என்னவா இருக்கும் doctor? ஏன்னா இது வந்து அப்போ கட்டுப்படுத்தவே முடியாதுன்ற கட்டத்துல இருக்கோன்ற மாதிரி.
இல்லை, சமுதாயமாக இதை வந்து யோசிக்கணும். தரங்கிறத பொறுத்தளவில் அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் இப்போல்லாம் தரத்தை எது முடிவு பண்ணுது? கூகுள் தான் முடிவு பண்ணுது. அதில் போய் ரிவ்யூ பார்க்குறாங்க. ஒரு இருபத்தஞ்சி ரிவ்யூ நல்லா இருந்தால் உடனே அவங்க நல்லா இருக்குன்னு சாப்பிட போகிற மாதிரியே ஆஸ்பத்திரிகளும் அந்த கணக்கில் தான் பார்க்குறாங்க. விலை மலிவாக குறைவாக வைத்தியம் பண்ணக்கூடிய இடத்துல தரமான மருத்துவமனைகள் இருந்தால் கூட கார்ப்பரேட் மருத்துவமனையின் வளர்ச்சியை இனிமேல் தடுக்க முடியாது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு Dr.Arunachalam அவர்களை தான் சந்திக்கிறதுக்கு வந்திருக்கோம். அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
doctor, இப்போது சில செய்திகள்லாம் கேள்விப்படுறோம், அது ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிறைய டாக்டர்ஸ் வந்து இப்போ வந்து நிறைய இல்லை, டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோ மாதிரியான ஃபுட் டெலிவரி ஆப்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க, அது அதில் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் கேள்விப்படும்போது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அப்போது வேலை வாய்ப்பு இல்லையா? டாக்டர்னால் நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு கனவு, யாரை கேட்டாலும் எந்த குழந்தையாக இருந்தாலும் நான் doctor ஆக போகிறேன்னா அப்படியான ஒரு படிப்பு, அப்படியான ஒரு உயர்வை தரும் அப்படின்றதெல்லாம். ஆனால் அப்படி இல்லை, நிலைமை மாறுதுன்ற மாதிரியான செய்திகளில் எந்த அளவுக்கு ஒரு உண்மைத்தன்மை இருக்குன்னு பார்க்குறீங்க?
அது வந்து கொஞ்சம் ஓவர் எக்ஸாக்ரேஷன் தான் சொல்லுவேன். என்ன, இப்போ நம்ம ஆஸ்பத்திரி நடத்துகிறோம்னா இப்போ நிறைய பேர் வேலை வாய்ப்பை கேட்டு வர்றவங்க இருக்கிறாங்க. இப்போ நமக்குன்னு ஒரு ஆப் இருக்குது, டாக்டர்கள் வேணும்ன்ட்டு. அதில் போட்டால் முந்திலாம் ஒரு குறிப்பிட்ட அளவு சம்பளத்துக்குலன்னா கால் வராது, டிலீட் பண்ணிடுவாங்க அந்த மெசேஜ் அந்த குரூப்லேயே. இப்போ நம்ம போடுற அந்த மினிமம் சேலரிக்கு, இப்போ நம்மளை மாதிரி சின்ன ஹாஸ்பிட்டல், இருபது பெட் ஹாஸ்பிட்டல், ஐம்பது பெட் ஹாஸ்பிட்டல் கீழே உள்ளதெல்லாம் வந்து குறைவான சம்பளம் தான் தர முடியும். doctor சம்பளம் நம்ம நிறைய தர முடியாது. இப்போ நம்ம காலையில் எயிட் ஹவர்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு forty five thousand monthly with four ஆஃப்ஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் தர முடியும். அதுக்கு முந்தியெல்லாம் வரமாட்டாங்க. இப்போ வர்றாங்க, கமிட் பண்ணிக்கிறாங்க, நாங்கள் இங்கேயே இருப்போம், நாங்கள் எக்ஸாம் நேரத்தில் லீவ் எடுக்க மாட்டோம். நிறைய பேர் என்ன செய்வாங்க, பிஜி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக தான் MBBS முடித்தோன்னு இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் லீவ் எடுப்பாங்க. இப்போ வர்றவங்க நம்ம ஒன்று கேட்க முடியும், நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு லீவ் எடுப்பீங்களன்னா நான் எடுக்க மாட்டேன், வேணா அந்த ஒரு அஞ்சு நாள் மட்டும் எங்களுக்கு லீவ் தந்தால் போதும், அதுக்கு நான் ஆல்டர்னேட்டிவ் ரெடி பண்ணிட்டு போகிறேன். அந்த அளவுக்கு மருத்துவர்கள் வேலை வாய்ப்புக்கு தயாராக இருக்கிறாங்க, நிறைய பேர் கிடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன் ஒரு மருத்துவமனை அதிபராக. ஆனால் சம்பளம் கண்டிப்பாக அவங்களுக்கு குறைவாக தான் கிடைக்குதுங்கிறது ஒரு முகத்தில் அடிக்கும் உண்மை. MBBS மாதிரி ஒரு அஞ்சரை வருஷ கோர்ஸ் படிச்சுட்டு கவர்மெண்ட்லனா முப்பதாயிரம் தான் ஃபீஸ், அல்லது அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ளே முடிச்சிடலாம் ஒரு வருஷத்துக்கு ஹாஸ்டல் ஃபீஸ்லாம் சேர்த்து. ஆனால் ப்ரைவேட்டில் முப்பது லட்சம்லாம் கட்டிட்டு வந்துட்டு நம்ம கொடுக்குற முப்பதனாயிரத்தையும் நாற்பத்தஞ்சாயிரத்தெல்லாம் கஷ்டம். இப்போ சிக்ஸ் ஹவர்ஸ் டியூட்டி ஒன்று இருக்குன்னா அதுக்கு முப்பதனாயிரம் தான் தர்றாங்க. அதாவது அவருக்கு டூ ஹவர்ஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ங்கிற மாதிரி தான் இப்போ சின்ன ஹாஸ்பிட்டலில் கிடைக்குது. இதே பெரிய ஹாஸ்பிட்டலில் வேறு மாதிரி டிமாண்ட் பண்ணிக்கலாம். பட் இப்போ பெரிய ஹாஸ்பிட்டல்னு கேட்டிங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னால் சென்னையில் என்ன இருந்ததுன்னா ஒரே ஒரு அப்போலோ இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலும் வந்துருச்சு. அதனால தான் சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்லாம் சர்வைவலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து தொண்ணூத்தொம்பது சிறிய மருத்துவமனைகள் கேரளாவில் அடைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். தமிழ்நாட்டில் இன்னும் அவ்வளோ மோசமாக போகலைனாலும் அதை நோக்கி ஒரு பயணம் இருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ கேரளாவில் அப்படி ஒரு நிலைமைன்னா அது என்ன காரணம்?
ஒரு நிறைய ம மருத்துவர்கள், நிறைய பெரிய மருத்துவமனைகள் வரும்போது இப்போ பெரிய மருத்துவமனைகளை பற்றி குறைகள் நிறைய படிப்போம். தேவையில்லாமல் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, தேவையில்லாமல் ப்ரொசீஜர்ஸ் நிறைய பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் நம்ம படிப்போம்.
நெகட்டிவாக ப மருத்துவ ஃபீல்டை பற்றி அப்பப்போ வர்ற வாட்ஸ்அப்.
எஸ். ம்.
ஆனால் அவ்வளவு இருந்தாலும் ஒரு ம நோயாளியாக பார்க்கும்போது நான் இருக்கிற இதில் ஒரே இடத்துல எனக்கு ஸ்கேனுக்கு வெளியே அனுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் மக்கள் போக விரும்புகிறாங்க.
எல்லாமே ஒரே இடத்துல. எஸ். ஆ. ம்.
அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வந்து ஒரு அளவுக்கு மேலே அவங்க சஸ்டெயின் பண்ண முடியும். அதுக்கு போகும்போது இப்போ ஒரு நம்ம சின்ன ஹாஸ்பிட்டல் என்னென்னா டயக்னோஸ் பண்ணுவோம், இந்த நோயின்னு சொன்ன உடனே அவங்க பெரிய ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க. அதுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு சிறிய மருத்துவமனைகளில் வாய்ப்பு இருந்தாலும் வேண்டாம், நம்ம இன்சூரன்ஸ் இருக்குது, நம்ம பெரிய ஹாஸ்பிட்டல் போகலான்ட்டு இன்சூரன்ஸ் நல்ல பேக்கப் இருக்கிறதும் ஒரு காரணம். ஸோ பெரிய ஹாஸ்பிட்டல் போகிறனால சின்ன ஹாஸ்பிட்டல்லாம் நான் அந்த காஸ்ட் எஃபெக்டிவாக நடத்த முடியாதனால அடை அடைக்கப்படுற ஒரு வாய்ப்பும் இருக்குது.
ஸோ இப்போ இந்த மாரி அடைக்கப்படுது அப்படின்னா கூட, அப்போ அதில இருந்த மருத்துவர்கள் என்ன பண்ண போறாங்க? என்ன பண்றாங்க? அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா doctor?
இல்லை, பெரிய ஹாஸ்பிட்டலில் வேலை வாய்ப்பு அதிகமாகிட்டே வருதுங்கிறது இருந்தாலும் அங்கேயும் வருமானம் குறையும் டாக்டர்களுக்கு.
எஸ். ம். ம்.
இப்போ சென்னையில் பாப்புலேஷன் ஒரு ஒரு கோடி ரூபா ஒரு கோடி பேர் வரைக்கும் வச்சுக்கோமே, இருக்கிற கார்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் அவங்கள பிரித்து போக அங்கங்கே இப்போ பிரித்து போயிடுச்சுன்னா, இப்போ ஒரு கார்டியாக் சர்ஜரிலாம் வந்து லேபே வந்து அந்த கார்டியாக் கேத் லேப்னு சொல்லுவோம், அந்த லேப்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கே மூணு கோடி அதுக்கு மேலே தான் போகும் மினிமம்.
ம். ம். ம்.
மூணு கோடிங்கும் போது அதுக்கு என்ன இஎம்ஐ வரும், அந்த இஎம்ஐக்கு எப்படி பண்ணணும், அந்த மே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கெலாம் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டே அதோட டென் பர்சன்ட் வாங்குவாங்க.
ம்.
ஸோ அது ஒரு முப்பது லட்சம் போகிறதா இருந்தால் பார்த்துக்குங்க எந்த மாதிரிலாம் அது தேவைப்படும் அப்படின்னுட்டு.
ம்.
ஸோ இந்த பிரம்மாண்டமான காஸ்ட்டு வந்து இந்த பெரிய மருத்துவமனைகள் வளர்கிறதுக்குள்ள வாய்ப்பு கொடுக்குற அதே நேரத்தில் நிறைய ஆஸ்பத்திரி அவங்களும் வந்துட்டாங்கன்னா அவங்க இருக்கிறத தான் பிரிச்சுப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம சுருக்கமாக சொன்னால் அண்ணா நகர்லேருந்து த கிரீம்ஸ் ரோடுக்கு போகிறவங்க அண்ணா நகர்லேருந்து எம்ஜிஎம், சிம்ஸு அந்த மாதிரி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் வந்தனால அவங்க அங்கேயே சுருக்குறாங்க.
ஓகே. ம். ம்.
வர்ற பாதையில் சென்னையில் எல்லா பாதையிலையுமே பெரிய மருத்துவக் கல்லூரிகள் வந்துருச்சு.
ம்.
இப்போ திருநெல்வேலியிலேருந்து வர்றதா இருந்தால் எஸ்ஆர்எம் இருக்குது, குரோம்பேட்டில் பாலாஜி ஹாஸ்பிட்டல் இருக்குது, இந்த பக்கம் வர்றதா இருந்தால் சவிதா, ராமச்சந்திரா, அந்த மாதிரி பெரிய பெரிய சாலைகள் எல்லாத்துலேயுமே தனியார் மருத்துவமனைகள் வந்துருச்சு.
ம். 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 ம்.
தனியார் கல்லூரி மருத்துவமனைகளில் குவாலிட்டி ட்ரீட்மெண்ட் நடக்கும். ஏன்னா அங்கே ஒரு ப்ரொஃபஸர், கவர்மெண்ட் டாக்டர்ஸ் மாதிரி அங்கே ஒரு செட்ட செட்டப்போடு இருக்கிறதுனால குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிட்டே போகிறதுனால பேயிங் கெப்பாசிட்டி இருக்கிற பேஷண்ட்ஸ் அந்த பக்கம் போக ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம். ம்.
ஸோ இப்போ நோயாளிகளும் அதிகமாகிருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ கார்டியாக் ஈவெண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாற்பது வயசுலேருந்தே வர்றதை பார்க்குறோம்.
ம்.
உணவு முறை சரியில்லை, தூக்கம் சரியில்லை, இதனாலலாம் நிறைய வருது. ஆனாலும் இந்த மருத்துவமனைகள் அதையெல்லாம் பங்கு போட்டுக்கிட்டதே தவிர பெரிய அளவுக்கு இந்த பாப்புலேஷனுக்கு இவ்வளவு ஆஸ்பத்திரி தேவையில்லைங்கிற அளவுக்கு வளர்ந்துட்டோம் இப்போ நம்ம.
ம். எஸ். இல்ல அப்படின்னா கூட, இப்ப நீங்க சொன்ன மாரி முன்னாடி அவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இல்ல. அப்போ ஒரு டிமாண்ட் இருந்தது. நெறைய பேர் மருத்துவ படிப்பு படிச்சாங்க. டாக்டர் ஆகி அங்க பணியில அமர்ந்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்க சொன்ன மாரி எல்லா பக்கத்துலயும் வந்து மருத்துவமனைகள் சிறிய அளவுல, பெரிய அளவுலலாம் வந்துருச்சு அப்படின்னா, அப்போ மருத்துவர்களுடைய அந்த அந்த மதிப்பு அப்படின்றது குறையுது. அதாவது சேலரி வைஸா நான் சொல்றேன். குறையுது. இன்னொன்னு வேலை வாய்ப்பின்மையும் அதிகமாகும்ன்றது தானே.
இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே நம்ம படித்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால் எழுபதாயிரம் டாக்டர்ஸ் india பூரா ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருந்தாங்க, உற்பத்தி பண்ணப்பட்டிருந்தாங்க மருத்துவக் கல்லூரிகள் மூலமாக.
ம். ம்.
இப்போ அது வந்து ஒன்றரை லட்சத்துக்கு வந்துருச்சு.
ம்.
MBBS கிராஜுவேட்ஸ் இப்போ ஒன் இயருக்கு நம்ம கவர்மெண்ட் மெடிக்கல் கவுன்சிலேருந்து அப்ரூவ் ஆகி வர்றதே அலோபதி doctors மட்டுமே ஒன்றரை லட்சம் பேர் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் வந்துருச்சு.
ஓகே. ம்.
tamilnadu டில் அது ஐயாயிரத்தில் இருந்தது, இப்போ பதிமூணாயிரத்தை தாண்டி நிற்குது.
ம்.
ஸோ ஒவ்வொரு வருஷமும் வர்ற மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும்போது
ம். எஸ். அப்ப ஆட்டோமேட்டிக்கா எங்கிருந்து வேலை கிடைக்கும்ன்ற கேள்வி வந்துருது இல்லையா சார்?
கிடைக்காது. அது ஆமாம், எவ்வளோதான் நீங்கள் மெ மெ மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதுரை, கோயம்புத்தூர் மாதிரி செகண்ட் டயர் சிட்டிஸோ இல்லை தேர்ட் டயர் சிட்டிஸ்லாம் கூட இப்போ கேத்லாபோட பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் வந்துருச்சு.
ஆ. ம். ம்.
எல்லா ஹாஸ்பிட்டலும் கிளை ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லா இடத்துலையும் நிறுவுறாங்க. இப்போ இப்போ பிரபல மருத்துவமனைகள் எதை எடுத்தாலும் அவங்க இப்போ ஆரம்பித்த லேட்டஸ்ட்டாக ஆரம்பித்த எல்லாம் மாவட்ட தலைநகர்கள் தோறும் அவங்க ஆஸ்பத்திரியை ஆரம்பிக்கிறத பார்க்குறோம்.
ஆமா. இருக்காங்க. எஸ். ம். ம்.
இதெல்லாம் வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தினாலும் கூட இவைகள் வந்து அங்கே இருக்கிற நோயாளிகளை தான் பிரிச்சுக்கிறதுனாலையும், ரெண்டாவது கவர்மெண்ட் செக்டாரில் இப்போ நல்ல ஹைஜீன்லேருந்து கிளாத்லேருந்து எல்லாமே அந்த அந்த insurance scheme, government insurance scheme இருக்கிறதுனால கவர்மெண்ட் செக்டாருக்கு இந்த போர் பேஷண்ட்ஸ் எல்லாருமே லோவர் மிடில் கிளாஸ் ஃபுல்லாக அங்கே போகிற அளவுக்கு அங்கே வசதி வாய்ப்புகள் அதிகமானதுனால லோவர் மிடில் கிளாஸ் அங்கே போகிறதுனால தனியார் மருத்துவமனைகளில் ஒரு பெரிய வருமான பாதிப்பு இருக்குது, தனியார் மருத்துவர்களுக்கும் இருக்குங்கிறத மறுக்க முடியாது.
ம். S. ம். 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 அப்ப இந்த ரேஷியோ அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சமூக வலைதளங்கள்ல சில செய்திகள்லாம் பார்க்குறோம். அ doctors வந்து ஸ்விக்கி ஓட்டுறாங்க, சொமேட்டோ ஓட்டுறாங்க அப்படிங்கிறது. அப்ப பிராக்டிகலி
வரலாம், ஆனால் இப்போ இருக்குன்னு நான் நம்ப மாட்டேன். ஏன்னா
இல்ல இங்க tamilnadu அளவுல இல்ல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் கூட doctor, india ல அப்படி இல்லன்னு நம்ம சொல்லிற முடியுமா?
மறுக்க முடியாது, வரலாம் அந்த மாதிரி வாய்ப்பு.
ம்.
ஏன்னா பெரிய கடன்களை பெற்று தான் இப்போ தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் படிக்கிறாங்க.
ம்.
இப்போ படிச்சுட்டு அவங்களுக்கு இந்த வருமானம் பத்தலைன்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்க?
ம்.
அந்த கடன் அடைக்கலைன்னா அந்த பேங்க்குகள் சும்மா விடாது.
ம்.
எல்லாரும் ஒரு வங்கி கணக்கில் தான், வங்கியில் லோனை வாங்கி தான் முடிச்சிருப்பாங்க. அப்பாக்கள் என்ன நினைப்போம், பிள்ளைங்களுக்கு அடக்க படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க அடைக்க போகிறாங்கன்னு தான் நினைப்போம்.
ம். இல்ல ஏன்னா நீங்க மருத்துவ படிப்புன்றதே ஒரு பெரிய கனவா இருந்தது இல்லையா நமக்கு. அப்போ ஒரு மருத்துவர் ஆயிட்டா நிச்சயமா நம்ம சமூகத்துல ஒரு ஒரு படிநிலையில மேல வந்துரலாம்.
ம் ம்
நம்ம ச அ அப்படின்றது.
நிறைய சம்பாதிக்கலாம்ங்கிற ஒரு இடம் இருந்தது.
எஸ். ஆ.
இப்போ நிறைய இல்லை, குறைவாக சம்பாதிச்சுக்கலாம், மிடில் கிளாஸ் வாழ்க்கையை வாழ்கிறதுக்குள்ள வாய்ப்பு அதில் இருக்குங்கிறதா இப்போ உண்மை.
அப்போ நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா? அப்போ டாக்டர்ன்றது நம்ம ஒரு கட்டத்துல ஒரு ரொம்ப அதான் நான் வேலை வாய்ப்பா சொல்றேன். டாக்டர்னா ஓகே நம்ம ச நல்லா சம்பாரிக்கலாம் அப்படின்றது இன்னைக்கு அப்படி கிடையாது. எல்லா வேலைகள் மாரி தான் மருத்துவ பணியும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டோமா?
ஆமாம், இப்போ இன்ஜினியர்ஸ் அதிகமானப்போ என்ன நடந்தது, அல்லது விஷ்கு விஷ்காம் முடிஞ்ச உடனே இப்போ என்ன நடந்திருக்கு?
எஸ்.
ஒரு பெரிய பூம். tamilnadu டை மாதிரி இத்தனை யூடியூப் சேனல்ஸ் உலகத்துலேயே வேறு india ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே இருக்குமான்னு தெரியாது.
ம்.
அவ்வளோ வேலை வாய்ப்பும் நீங்களும் தாங்கிட்டு ஒரு நம்பிக்கையோடு தான் வந்து உட்காடுறீங்க.
ஆ.
அதே மாதிரி தான் மருத்துவர்களும் இனிமேல் வருவாங்களே ஒழிஞ்சு.
எஸ்.
ஆனால் இது ஒரு பெரிய ஒரு இன்கம் கேப்பை உருவாக்க போகுதுங்கிறது உண்மை. ஸோ வெளிநாடுகளில் மருத்துவர்களுக்கான வாய்ப்பு, அதுவும் இந்திய மருத்துவர்களுக்கு, இந்திய செவிலியர்களுக்கு, இந்திய ஃபிசியோதெரபிஸ்ட்லாம் அங்கே வந்து பெரிய ஒரு ஓப்பனிங் இன்னுமே வாழ்நாள் பூரா இருக்க போகுது. ஏன்னா அந்த நாடுகளில் வருமானம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து தான் ஆகணுங்கிறது இல்லைங்கிறனால அவங்க அதை படிக்க மாட்டாங்க.
ம். ம்.
நம்ம ஊரில் படித்தவங்க தான் அங்கே போய் அவங்களுடைய தேவையும் அது ஆப்பிரிக்கா வரைக்கும் கூட போய் நம்ம ம- மருத்துவர்கள்லாம் ந- ந- வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அங்கெல்லாம் ஒரு தேர்வு இருக்குது.
ம்.
அங்கே போகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க தான் அங்கே போக முடியும்.
ம்.
ஸோ அந்த அந்த ஒரு ஸ்டேட்டாலாம் அங்கே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
மற்றது நம்ம ஊரில் இன்னும் மெடிக்கல் டூரிசம் இன்னும் வளர்ந்ததுன்னா தக்க வைக்க முடியும்.
ம். doctor, இப்போ இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம அந்த செய்திகள் அடிப்படையில் பேசும்போது கேரளாவில் என்ன சுச்சுவேஷன், tamilnadu ல இப்போ அப்படி கிடையாது அப்படின்றதெல்லாம் சொல்லும்போது கூட, அப்போ எங்காவது ஒரு இடத்துல இது நடக்கிறனால தானே அது செய்தி ஆகுது இல்லையா? அப்போ இது எதிர்காலத்தில் tamilnadu பொறுத்த வரைக்குமே கூட கேட்குறேன், இது எந்த நிலைக்கு அது கொண்டு செல்லும்னு பார்க்குறீங்க?
இல்லை, உண்மைதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பேயிங் கெப்பாசிட்டி, சென்னையிலேயே சவுத் மெட்ராஸில் இருக்கிற பேயிங் கெப்பாசிட்டி நார்த் மெட்ராஸில் கிடையாது.
ம்.
இங்கே நாங்கள் வாங்குகிற ஃபீஸை நான் நார்த் மெட்ராஸ் டாக்டர்ஸ் வாங்குறது கிடையாது.
ம்.
செகண்ட் டயரில் வாங்குகிற சார்ஜஸ் நம்மளை விட ரொம்ப கம்மி.
ம்.
தேர்ட் டயரில் வாங்குறது இன்னும் வில்லேஜஸ்லாம் போனால் doctor ஃபீஸும் கம்மிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம். எஸ்.
அது அங்கே என்ன கொடுத்துருவாங்கங்கிறது.
ம்.
ஸோ இது ஒரு வேரியேஷன் இருக்குது. இதே மாதிரி தான் அவைலபிலிட்டி ஆஃப் டாக்டர்ஸை பொறுத்தளவுலையும் சிட்டியில் கிடைக்கிற டாக்டர்ஸு செகண்ட் டயரில் இருப்பாங்களான்னு தெரியுது.
ம்.
இப்போ ஓரளவுக்கு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிற மருத்துவ தலைந மாவட்ட தலைநகர்கள்லாம் மருத்துவ எல்லா ஃபீல்டுலேயும் டாக்டர்ஸ் கிடைப்பாங்க. ஏன்னா அந்த ஸ்பெஷாலிட்டி அங்கே காலேஜில் இருக்கும்.
ம்.
வெளியில் அதுக்கு அந்த ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால கவர்மெண்ட் டாக்டர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்போ வாஸ்குலர் சர்ஜன் அல்லது ஒரு அது என்ன சொல்கிறது ரொமாட்டாய்டு ரொமாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ்க்குன்னு உள்ள ரொமட்டாய்டு ஸ்பெஷலிஸ்ட் அவங்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் இப்போ கிடைக்க கிடைக்க ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
அப்போது ஸ்பெஷாலிட்டி சென்டரை விட்டு சிட்டி விட்டு பெரிஃபரல் வரைக்கும் போக ஆரம்பிக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவங்களுடைய இன்கம் எவ்வளோ தூரத்துக்கு அவங்கள சஸ்டெயின் பண்ணுங்கிறது தான் பெரிய கேள்விக்கு.
ம். எஸ்.
இந்த போட்டி உலகம் வர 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 நிறைய பேர் மார்க்கெட்டுக்கு வர டிமாண்ட், அது என்ன சொல்கிறது, ஃபிக்ஸஸ் the rate.
ம். ம்.
இப்போ நிறைய டாக்டர்ஸ் வர வர அந்த ஃபீஸை கூட்ட முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான்லாம் ஒரு பத்து ரூபாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆரம்பித்தேன்.
ம். ம்.
இன்றைக்கி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வந்தாச்சு. இப்போவும் என்னோடய ஃபீஸ் ஒரு முந்நூறுரூவா வச்சுருக்கும் போது எனக்கு பக்கத்தில் என்னோட என்ன மாதிரி ஒரு சீனியர் டாக்டர்ஸ்லாம் இரநூத்தம்பது தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா நான் முந்நூறு வச்சனால அவங்க இன்னும் கொஞ்சம் பேஷண்ட் வர்றாங்க, நம்மளோட என்கிட்ட வராத பேஷண்ட் கொஞ்சம் அங்கே போகிறாங்க அப்படின்னுட்டு நான் ஆஸ்பத்திரி வச்சிருக்கனால முந்நூறு வைக்கிறேன். அவங்கெல்லாம் கிளினிக்கில் இருக்கனால இரநூத்தம்பதுல வச்சு இன்னும் அந்த பேஷண்ட்டை கொஞ்சமாவது பார்க்க முடியுமான்னு.
ம்.
அதாவது இப்போ மாற்றி சொல்கிறதா இருந்தால் ஒரு கட்டத்தில் நான்லாம் நினச்சது நமக்கு வயசாக வயசாக நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க அப்படி தான் வளர்ந்துக்கிட்டு இருந்தோம்.
ம். எஸ்.
வந்து கோவிட் வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம்.
கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டாக்டர்ஸ் வந்தது தான் காரணமாக இருக்க முடியும், நிறைய மருத்துவமனை வந்தது தான் காரணமாக இருக்க முடியும்.
ம்.
ஓபி அவ்வளோவா கிடையாது. இப்போ இப்போ நான் ஒரு நூ நூறு ஓபி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா இப்போ ஒரு அறுபது ஓபி பார்க்குற மாதிரி தான் பார்க்குறேன்.
ம்.
அதெல்லாம் வந்து என்கிட்ட வர்றவங்க இப்போ எப்படி இருக்காங்கன்னா, மொதல் ரெண்டு நாள் எங்கேயாவது பக்கத்தில் காமிச்சிட்டு இப்போ டெஸ்ட் எடுங்கன்னு சொன்னால் வாரத்தில் நம்ம சீனியர் doctor பார்க்க வரோன்னு வர்ற மாதிரி வர்றதை தான் பார்க்குறேன்.
ம். ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கிறதுல நிறைய மருத்துவர்கள் இப்போ பேங்க்கில் வந்து டிஃபால்டர் லிஸ்ட்டில் நிறைய மருத்துவர்கள் இருக்கிறாங்க.
ம். ஓ!
அந்த அளவுக்கு நாணயமாக கட்டிக்கிட்டு இருந்தவங்க இப்போ வருமானம் குறையிறதுனால அதே லோன் இருந்த இருக்கிற லோனோட கூட்ட கூட்டத்துக்குள்ளே வாய்ப்பு இல்லாட்டாலும் கட்ட முடியாததை பார்க்குறோம்.
ஓகே. ம். ம்.
நிறைய மருத்துவமனைகள் கைமாறுறதையும் பார்க்குறோம்.
எஸ்.
இப்போ நான் மெடிக்கோஸ் வருமானம் இருக்கிறவங்க சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் கூட வாங்குறதுக்கு தயாராக வர்றதையும் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு பரிமாண மாற்றமாக இருந்தால் கூட மருத்துவர்கள் ஒரு கிரிப்பை இழக்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
எஸ்.
இதில்
இப்ப நீங்க ஒரு இவ்ளோ சீனியரா இருக்கும்போது doctor, இப்ப நீங்க சொல்றீங்க. ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும், இப்ப நமக்கு ஃபேமிலி டாக்டர்ஸ் இருப்பாங்க. இல்ல காலங்காலமா ஒரு குடும்பமே இந்த மருத்துவர் அப்படிங்கும்போது நம்பிக்கையின் அடிப்படையில நெறைய பேர் போவாங்க. நீங்க சொன்ன மாரி நாளுக்கு நாள் அதிகமாகும். அந்த மருத்துவர் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை, கிளையன்ட் எல்லாமே அதிகமாவாங்க.
கிளைண்ட்டு
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லன்றீங்க நீங்க. அப்ப இன்னைக்கு தேதியில படிச்சு வரக்கூடிய மருத்துவர்கள், அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? அவங்களுடைய அப்போ அவங்களுக்கு நெறைய குழப்பங்கள் இருக்கும் இல்லையா?
அதைத்தான் நீங்கள் கா நம்ம இந்த பத்திரிகைகளில் வர்ற செய்திகள், அந்த ஸ்விக்கியில் போன செய்திகள்லாம் பார்க்கும்போது ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபா சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட்டு.
எஸ். ம். ம்.
நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட்னால் என்ன மாதிரி பார்க்கணுன்னா, ஒரு எம்பிஇ படித்தவங்க நாலு வருஷம் தான் படிப்பாங்க.
ம்.
எனக்கிட்ட ஒரு கொத்தனார் வந்து ரொம்ப சந்தோஷமாக என்னுடைய பொண்ணுக்கு வந்து கே கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆயிடுச்சு என் பொண்ணு. அப்போ அவங்க என்ன படிச்சிருக்கான்னு கேட்டால் பிகாம் படிச்சிருக்கு.
ம்.
நாற்பதாயிரம் ரூபா சம்பளமே அவன் கொண்டாடுறான்.
ம்.
ஆனால் ஒரு டாக்டரோட அப்பாவாக நீங்கள் வந்து அந்த ஒரு சம்பாத்திய நிலைக்கு வர்றதுக்கு mbbs முடிச்சிருக்கணும்.
ம்.
mbbs முடித்து ஹவுஸ் சர்ஜன்சி முடித்து ரிஜிஸ்டர் ஆகி வெளியில் வரும்போது அவனுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பிஜி நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவார். ரெண்டு வருஷமாக அது ஆகுது.
எஸ்.
ஒரு பத்து சதவீதம் பேர் அப்படியே படித்து பாஸ் பண்ணுறவங்க இருந்தாலும் பொதுவாக இப்போ நான் பார்க்குறதெல்லாம் டூ இயர்ஸ் கழிச்சு தான் அவங்க நல்ல மார்க் எடுக்கிறாங்க நீட் பிஜிக்கு.
ம். ஆவரேஜ். ம். ஓகே.
நீட் பிஜிக்கு ரெண்டு வருஷம் படிச்சுட்டு அப்புறம் ஒரு மூணு வருஷம் படிக்கணும்.
ம்.
அதில் ப்ரைவேட் காலேஜில் இப்போம்லாம் வந்து முப்பது லட்ச ரூபா வரைக்கும் ஆகுது.
ம்.
கவர்மெண்ட் சைடில் ஐம்பதுனாயிரம் தான் ஸ்டைப்பன் தர்றான்.
ம்.
இந்த ஐம்பதுனாயிரத்தை வச்சுட்டு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் தன்னுடைய தந்தைக்கு கொடுப்பானா, தன்னுடைய தாய்க்கு கொடுப்பானா, இல்லை தன்னுடைய படிப்புக்காக அதை செலவழிப்பானா, இல்லை தான் வாங்கின ஏற்கனவே அவங்க அப்பா அந்த அந்த படிப்புக்கு ஒரு கடன் வாங்கியிருந்தா அந்த கடனை அடைப்பானான்னு எனக்கு தெரியாது.
ம்.
இதை தாண்டி மூணு வருஷம் கூட்டிக்கங்க, இருபத்தி நாலு இருபத்தாறு, இது ஒரு மூணு, இருபத்தொம்போதில் தான் அவர் வந்து பிஜி முடிப்பார்.
ம்.
அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்பெஷலைசேஷன், அதுக்கு வந்து இப்போ யாருமே போகாத ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
சில பிஜி சூப்பர் ஸ்பெஷல் சீட்ஸ்லாம் வேக்கண்ட்டாக போயிடுதுன்னு நம்ம படிக்கிறோம்.
ம். எஸ். அதுக்கெல்லாம் இதுதான் காரணம்.
அதுக்கெல்லாம் இந்த வருமானம் வரல, படிச்சுட்டு பெரிய படிப்பு சூப்பர் ஸ்பெஷல் முடித்தா நல்லா சம்பாதிக்கலாங்கிறதெல்லாம் போயிடுச்சு இப்போ.
ஓகே. ஆ. ம். ம்.
ஏன்னா அதுக்கு வருமானம் கொடுக்குற அளவுக்கு ப்ரை டெர்ஷரி கேரில் மட்டும்தான் அதில் நீங்கள் இருக்க முடியும்.
ம்.
டெர்ஷரி கேர் ஹாஸ்பிட்டல்ஸ், இப்போ கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் அந்த இதுக்கு வேலை.
ம்.
கார்ப்பரேட் எப்பொழுதுமே என்ன பண்ணும், இன்சூரன்ஸ் கம்பெனி இன்னொரு பக்கம் இருக்குது. ஒரு சர்ஜரிக்கு இவ்வளோ தான் தருவேன்னு ஒரு பக்கம் டாக்டரோட ஃபீஸை நிர்ணயம் பண்ணுது.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் லாயர் வளர்ந்துட்டாருன்னா ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ நாள் அவர் கேட்கலாம் ஜெயிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம்.
ம்.
ஆனால் டாக்டர்ஸ் அப்படி வாங்க முடியாது. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவன் இன்சூரன்ஸ் போட்டான்னா உனக்கு இவ்வளோ தான் ஃபீஸு, அந்த ஃபீஸுக்குள்ளே தான் நீ வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு லிமிட் வருது இன்கம்மை.
ம். ம்.
நீ இப்போ கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணால் கூட உன்னுடைய இன்கம்மை வந்து நீ அளவில்லாத, அதாவது நிறைய பணக்காரன்ட்ட நிறைய சம்பாதிக்கலாங்கிறது வாய்ப்பு கிடையாது.
ம்.
ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு லிமிட்டோட தான் டாக்டர்ஸோட இன்கம் வர்றதுனால, அது தவிர அந்த பிஜி சீட்ஸ்க்கெலாம் வர்ற இன் அந்த என்ன ஸ்டைப்பண்ட் வந்து அகில இந்திய அளவை விட tamilnadu ல குறைவாக கொடுக்கறதுனால இனிமேல் எஸ்எஸ்க்கு வந்து சூப்பர் ஸ்பெஷலைசேஷன் நிறைய பேர் போவாங்களாங்கிறது கேள்விக்குறி.
ம்.
மூணு வருஷம் வாழ்க்கையும் வேஸ்ட் பண்ணணும் படிக்கிறதுக்கு, அதுக்கு ரெண்டு வருஷம் படிக்கணும், ஒரு வருஷமாவது படிக்க வேண்டியிருக்கும்.
எஸ். ம். ம்.
அதுக்கப்புறம் முப்பத்தி மூணு வயசு முப்பத்தஞ்சு வயசில் ஒரு குழந்தை கையோட தான் அவங்க வந்து சூப்பர் ஸ்பெஷலைசேஷன் முடிக்கிற ஒரு நிலைமை இருக்குது.
அப்படி நீங்க கம்ப்ளீட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆ. ஆவரேஜா முப்பத்தி அஞ்சு கிட்ட வந்து.
முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு ஆயிரும்.
ஓகே. ஆ.
அதுக்குள்ளே ஒரு கல்யாணமும் ஆயிருக்கும், அந்த மனைவிக்கும் அவங்க பார்க்கணும், சமுதாய ஸ்டேட்டஸையும் பார்க்கணுன்னா நிச்சயமாக ஒரு பெரிய க க கடினமான ஒரு சூழ்நிலை தான் தாண்டிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னா நாற்பது வயசுல தான் ஸ்பெஷலைசேஷனே பண்ணுவாங்க.
ம்.
சர்ஜரி படிக்கும்போது முப்பத்தஞ்சு வயசில் போய் சேருவாங்க கவர்மெண்ட் டாக்டர்ஸ்லாம்.
ம்.
நாற்பது வயசுல தான் சர்ஜனாகவே வெளியில் வருவாங்க. இப்போ இருபத்தொம்போது வயசுலேயே வந்துடலாம்.
ம்.
ஆனால் நிறைய பேர் வர்றதுனால இந்த வாய்ப்புகள்லாம் பறிக்கப்படுதுங்கிறது உண்மை.
எஸ்.
நிச்சயமாக வ வளமான வாழ்க்கை மருத்துவர்களுக்கு இனிமேல் இருக்காது. அதாவது பொருளாதார நிலைமையை பொறுத்தளவில் அங்கே கடன் ப கல்விக்காக ஒரு கடன் இருந்ததுன்னா அதை அடைக்கத்தான் அவங்களுடைய வாழ்க்கை சரியாக இருக்குமே தவிர, ஒரு தாய் தகப்பனுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு குழந்தைகள் பயிலுமே மேலே வர்றது ரொம்ப கஷ்டம்.
புரியுது. ம். ம்.
அந்த மருத்துவ படிப்பு படிச்சுட்டு அவங்க காலில் நின்று மேலே வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம். அப்போ இதுக்கான சொல்யூஷன் அப்படின்றது என்னவா இருக்கும் doctor? ஏன்னா இது இது வந்து அப்ப கட்டுப்படுத்தவே முடியாதுன்ற கட்டத்துல இருக்கோன்ற மாரி.
இல்லை, சமுதாயமாக இதை வந்து யோசிக்கணும்.
ம்.
ஏற்கனவே நம்ம வந்து ஏற்கனவே ப நிறைய ஒரு பிரபலமான இன்டர்வியூ ஒன்றில் அந்த ஏர்செல் சிவசங்கரன் அவர்கள் பேசுகிறத நான் கேட்டேன்.
ம்.
அதில் வந்து கிரிக்கெட்டுக்கு மூவாயிரம் கொடுப்பாங்க, மற்றதெல்லாம் கொடுப்பாங்க, நீ சர்ஜரி நினச்ச உடனே பண்ண முடியும் இந்தியாவில், வெளிநாடுகளில் அதுக்கு வெயிட்டிங் பீரியட்லாம் ரொம்ப இருக்குது. அப்படி இருந்தும் டாக்டர்ஸ்க்கு நம்ம குறைவாக பே பண்ணுறோம். ஒரு டாக்டர்னால் ரெண்டாயிரம் ரூபா பே பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி அவர் பே அவர் பேசின அந்த உரையில் மருத்துவர்கள் சரியானபடியான ஒரு வருமானத்துக்கு சமுதாயம் தர தயார் இல்லைன்னா நிச்சயமாக அது கஷ்டப்படும். ஆனால் இது யாருமே ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
ம்.
இது டாக்டர்கள் தான் தனக்கான ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஆனால் மார்க்கெட் ரொம்ப அதிகமாகும்போது நமக்கு பேஷண்ட் வராமல் போயிட்டால் என்ன பண்ணுங்கிறனால யாரும் கூட்டாமல் இருக்கிறதும், தொண்ணூறுரூவாயில் பெட்ரோல் டீசல் இருக்கும்போது MBBS சேர்றவன் அவன் முடிக்கிறதுங்க, MBBS முடிக்கும் போதே அது நூற்றி பத்து ரூபா வந்துடும்.
ம்.
என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரியான விலைவாசி இருக்கிற இடத்துல இந்த வருமானத்தில் வாழ முடியாதுங்கிறது தான் முக்கியமாக நிதர்சனமான உண்மை.
ம். ம். எஸ்.
ஆனா இப்போதைக்கு இந்த நிலைமை இல்லன்னாலும் கூட, இப்போ கிட்டத்தட்ட நான் புரிஞ்சுக்கிறது இந்த நிலைமை நோக்கி தான் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு. ஆனால் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மக்கள் என்ன வருத்தப்படுவாங்க, ஒரு ஆஸ்பிரேஷன் கவர்மெண்ட் ஒரு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணிட்டு வந்தால் அவன் நிறைய லட்சக்கணக்கில், அதில் டாக்டருக்கு போகிறதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீட்டிங் டாக்டருக்கு போகிறது ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் அதில் இருக்கும்.
ஆ. ம். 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 ம்.
அது அவருடைய ஃபீஸுன்னு சொல்லக்கூடியதை இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் எவ்வளோ அலோவ் பண்ணியிருக்கானோ அவருடைய வருமானத்தை பொறுத்து தான் அது வருமே தவிர, ஒரு டாக்டரோட ஃபீஸோட அவன் ஒரு நாற்பது பர்சன்டாவது கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸில் எக்ஸ்ட்ரா எழுதுவாங்க.
ம். ம்.
அப்படின்னா தான் அந்த ஹாஸ்பிட்டல் அவங்க நடத்த முடியும் அப்படிங்கிறனால.
ம்.
ஸோ என்ன வருதோ அது அவ்வளோதான் அவங்களால இப்போ சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
எஸ்.
ஸோ இது என்னைக்கு கூடுதோ அப்போ தான் இனிமேல் சூப்பர் ஸ்பெஷலைசேஷனோ அல்லது ஸ்பெஷலை ஸ்பெஷாலிட்டியோ வரலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஒரு டாக்டர்னால் ஒரு பெரிய பிரமிப்பெல்லாம் குறைஞ்சது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷாலிட்டிக்கும் அந்த பிரமிப்பு குறையக்கூடிய வாய்ப்புகளை நம்ம பார்க்கலாம்.
ம்.
ஒருவேளை டிமாண்டும் வரலாம்.
டிமாண்ட் வரலாமா?
அதாவது டாக்டர்கள் இல்லாமல் போகிறதுனால அந்த பகுதி அந்த டாக்டர்களுக்கு வாய்ப்பே வேலையை வேலை செய்கிற ஆட்கள் இல்லாமல் போகலாம்.
ஓகே. ஆ எஸ்.
இன்னொரு பக்கம் எடுத்ததுக்கெல்லாம் கேஸ் போடுறதுனால ரிஸ்க்ஃபுல் சர்ஜரி யாரும் பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ ஒரு doctor கே கேஸ் பண்ணுறாருன்னா, ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாருன்னா, அவரு அவர்கிட்ட அடித்து பிடிச்சி தான் ஐம்பதாயிரம் வெளியில் சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒரு நாற்பதாயிரத்துக்கு பண்ணுங்க தான் பண்ண சொல்லுவாங்க.
ம். ம்.
கேஸ் போடும்போது அஞ்சு லட்சம் அஞ்சு கோடிக்கு போடுவாங்க. doctor சம்பாதிக்காத காசு அது.
ம்.
வாழ்நாள் பூரா அந்த doctor சம்பாதிக்கிறது தான் கோர்ட்டில் ஜ ஜட்ஜ்மெண்ட் வருது, நீ இவ்வளோ ரூபா ஃபைன் கட்டுன்னுட்டு.
ம்.
அப்போது நான் ஒரு நல்ல சேஃபான கேஸை பண்ணிவிட்டு நான் என் பாட்டுக்கு நிம்மதியாக வாழ்ந்ததை விட்டுட்டு மோசமான கேஸ்லாம் ஜிஹெச்சுக்கு போங்க, மோசமான கேஸ்லாம் கார்பரேட்டுக்கு போங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகணுன்னு தரப்போகிறாங்க.
ம்.
ஏன்னா ரிஸ்க் ரிஸ்க் ஆமாம், ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க டாக்டர்ஸ்.
அது ஒரு அபாயமான சூழ்நிலை தானே. ஆ.
அப்போ ரிஸ்க் எடுக்காதப்ப என்ன, இப்போ ஒரு நானே இப்போ இப்போ உள்ளதை ஒரு இது சொல்கிறேன்னா, இப்போ ஒரு பல்மரி எடிமான்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது.
ம். ம்.
ம உடலில் ஹார்ட் ஃபெயிலியர் ஆகி நுரையீரலில் நீர் கோத்துக்கிட்டு வருவாங்க. அதுக்கு லாசிக்ஸ்னு ஒரு மருந்தை போட்டால் அவனை குணப்படுத்திடலாம்.
ம். ம்.
அட்லீஸ்ட் அடுத்த ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அடுத்த ஆஸ்பத்திரி போகிற வரைக்கும் அவனை காப்பாற்றி அனுப்பலாம். ஆனால் இந்த கூட்டம் வர்ற கூட்டம் என்ன மாதிரி நினைக்கிறதா இருக்குன்னா, இறந்து போகிறது அவங்க மோசமாக கொண்டு வர்றதை மறந்துடுவாங்க, நம்ம காப்பாற்றுறதுக்கு ஊசி போடுறங்கிறத மறந்துட்டு நீ ஊசி போட்டு தான் அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிற ஒரு கட்டம் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம், நிறைய பார்க்குறோம்.
ம்.
அப்போ எந்த doctor அந்த ஊசியை போட்டு காப்பாற்றணும்னு அப்படியே ஆட்டோவில் அப்படியே நீங்கள் அடுத்த ஆஸ்பத்திரி போங்க, இங்கே பக்கத்தில் ஆஸ்பத்திரி இருக்குன்னு கையை காமிக்க தான் பார்ப்பாங்களே தவிர இந்த அவசர சிகிச்சைகளை நம்ம மருத்துவ உலகம் மறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இன்னொரு பக்கம்.
ம்.
மருத்துவன் ஆனதுக்கு அப்புறமும் மருத்துவனாக வேலை செய்யும் போதே உயிர் காக்கும் சிகிச்சைகளை செய்கிறப்ப ஏற்படுற இழப்புகளை தாங்கிறதுக்கு தயார் இல்லை இந்த சமுதாயம்.
இருக்கு. ஆ. ம்.
உயிர் இழந்தால் அது மருத்துவருடைய தவறால் மட்டும்தான், மருத்துவர் தவறான மருந்து கொடுத்தோ தவறான சிகிச்சை அளிச்சோ தான் அவன் ஆஸ்பத்திரியில் மரணம்ங்கிற வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்க ஆரம்பித்தாங்க, நம்பிக்கை இல்லை அதனால்.
ம்.
அப்போ அந்த அந்த மாதிரி சர்ஜரியெல்லாம் எங்ககிட்ட இல்லை, நீங்கள் இதை பண்ண மாட்டோம், பண்ண தெரிஞ்சவர் படித்தவரே தள்ளி விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் வருங்காலத்தில். இதுவும் ஒரு பக்கம் நடக்கும்,
ம். ஓகே. ஸோ இந்த மாரி ஆபத்துகள் உண்டுன்னு.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எஸ். நிறைவா ஒரே ஒரு கேள்வி doctor. இப்போ வந்து இப்போ நம்ம அதிகப்படியான மருத்துவர்கள் வர்றாங்க, நிறைய மருத்துவமனைகள் ஆகுது அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசும்போது கூட, அந்த மருத்துவத்தின் தரம் எப்படி இருக்கு அப்படின்றதும் ஒரு கேள்வி வந்துரும் இல்லையா? இப்ப இத்தனை மருத்துவர்கள் இருக்காங்க, எல்லா பக்கம் அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எங்க வேணா நம்ம போய்க்கலாம் அப்படின்றது பப்ளிக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஓகே, அது எனக்கு கம்ஃபர்டபுள் தான் அப்படின்னு. ஆனா அந்த தரத்தை பத்தி யோசிப்பாங்களே, அது எப்படி இருக்குன்றது பார்க்குறீங்க?
இல்லை, தரங்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால, கம்பெனி இன்சூரன்ஸோ ப்ரைவேட் இன்சூரன்ஸோ வச்சுருக்கிறதுனால ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி போய் தங்கி வைத்தியம் பண்ணுறது தான் ஆசைப்படுறாங்க.
ம்.
அங்கே தரமும் இருக்கும்னு நம்பி போகிறாங்க.
ம்.
நிச்சயமாக பெரிய கார்ப்பரேட் மருத்துவமனைகளில் ஓரளவுக்கு அந்த தரம் இருக்க தான் செய்யும்.
ம்.
சின்ன மருத்துவமனைகளில் சுத்த குறைவோ அல்லது ஒரு அந்த சுகாதார அந்த தோற்றமோ அந்த ஒரு கவர்ச்சிகரமான தோற்றத்தை தர முடியாட்டாலும் வ வைத்தியம் ஸ்டா நல்லபடியாக பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட் இருந்தால் அவரே பண்ணி ஹேண்டில் பண்ணி எல்லாம் பண்ணி தே தேவையற்ற டெஸ்ட்டு, தேவையற்ற அது என்ன சொல்கிறது ப்ரோட்டோகால்ஸ், ப்ரொசீஜர் அதெல்லாம் கொஞ்சம் ப தேவையில்லாதெல்லாம் செய்யாமல் தேவையானதை மட்டும் செய்கிறதுனால விலை மலிவாக குறைவாக வைத்தியம் பண்ணக்கூடிய இடத்துல தரமான மருத்துவமனைகள் இருந்தால் கூட கார்ப்பரேட் மருத்துவமனையின் வளர்ச்சி இனிமேல் தடுக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா மக்கள் வந்து மருத்துவமனைக்கு போகிறத ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்குற மாதிரியான ஃபெசிலிட்டியோடு கேட்கறதுனால அந்த தரம் வந்து அங்கே நான் இருக்குங்கிறத நம்ம நம்பலாம்.
ம். எஸ். இல்ல, இது மருத்துவமனையோட தரம் சொல்றீங்க. நான் மருத்துவரையே கேட்கிறேன். ஏன்னா அ நம்ம அந்த காலத்துல வந்து ஒரு மருத்துவர் இருப்பாரு, மக்கள் போய் பார்ப்பாங்க, நிறைய பேர், அவர் எக்ஸ்பர்ட்டா இருப்பாரு, ஒரு நம்பிக்கை எல்லாமே இருந்தது. இன்னைக்கு என் நம்பர் ஆஃப் டாக்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க அத்தனை பேர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டா? அப்ப அவங்களுடைய இண்டிவிஜுவல் குவாலிட்டி அப்படின்றது எப்படி இம்ப்ரூவைஸ் ஆகுதுன்றதை நான்
புரியல. எனக்கும் இதில் ஒரு சின்ன இது சொல்வேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ரைவேட் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸில் சீனியர் டாக்டர்ஸ் இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு கூட்டம் வரும்.
எஸ்.
அந்த doctor அங்கே இருக்கிறாரு, ஒரு ஹாஸ்பிட்டல் விட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் டீம் டீமாக போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ போ பார்ப்பீங்க, எல்லாம் ஒரு சீனியர் டாக்டர்ஸ் நாலு பேர் உட்காந்துருக்க ஒரு டீம்.
ம். ம்.
இந்த டீம் தான் இப்போ இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கு, இந்த டீம் இப்போ இந்த இன்னொரு மருத்துவமனைக்கு போ இடம் பெயர்ந்தது அப்படின்னு.
ம். ம். எஸ்.
ஸோ அதனால் மருத்துவர்களை சார்ந்து தான் அந்த விளம்பரத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அவங்க வந்து மருத்துவருடைய முகத்தை தான் விற்கிறாங்க அப்படின்னு, வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு.
ம். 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 ம்.
ஸோ என்னை பொறுத்தவரை பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் சீனியர் கன்சல்டன்சி இருக்க இருக்க அதுக்கு ஒரு தரம் இருக்கத்தான் செய்யும் நிச்சயமாக. ப்ரைவேட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க தான் அங்கே போய் உட்காராங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தரம் இருக்கிறத பார்க்குறோம்.
ம். அப்ப மத்தவங்க எப்ப அந்த இடத்துக்கு வருவாங்கன்றது ஒரு கேள்வி ஆயிருது இல்லையா doctor?
அதுதான் பெரிய சின்ன ம மருத்துவமனைகள் இல்லை அது இல்லாத மருத்துவமனைகளில் அந்த மருத்துவர் எவ்வளவு தரம் வாய்ந்தவராக இருக்காங்க அவர்கிட்ட அனுபவித்து அந்த அவருடைய அது என்ன சொல்கிறது கிளையன்டல் ஃபார்ம் ஆகிறத வச்சு தான் சொல்ல முடியும்.
ம். ம்.
எல்லா மருத்துவமனையிலும் விளம்பரம் படுத்துகிற அளவுக்கு பெரிய மருத்துவர்கள் இருப்பாங்களான்னு தெரியாது. அப்போது அந்த மருத்துவமனைகளில் தரம் என்ன இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன்.
அப்ப இந்த ஓவராலா ஆ.
ஏன்னா எங்களை பொறுத்தளவில் இன்றைக்கி நான் இப்போ எந்திரிச்சு போகிறேன்னா இன்னொரு டியூட்டி doctor MBBS படித்தவர் இருந்தால் அவர் தரமானவர் தான் நான் நம்புவேன்.
ஓகே. ஆ. ம்.
அவர் வேணும்னா என்னை கூப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா அவரே த அந்த இந்த ஆஸ்பத்திரியை நடத்தணுங்கிறத தான் நம்ம விட்டுட்டு போவோம்.
ம். ம்.
நம்ம இல்லாத ஆறு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் ஆஸ்பத்திரியில் இன்னொரு MBBS மருத்துவர் தான் இதை முடிவு பண்ணுவார். அவருக்கு அந்தந்த கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு கேட்டு நோயாளியை கவனிக்கிறதுக்குள்ளே இது இருக்குமே தவிர இவர் படிக்காமல் அவர் அவர் படித்ததுக்கப்புறம் அவருடைய தகுதியை நம்ம
இல்ல, தகுதின்றது இல்ல doctor. நாம் படிச்சா தான் அது நிபுணத்துவம்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா?
குவாலிட்டி குவாலிட்டி
இப்ப நீங்க இவ்வளவு வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கீங்க, இன்னொருத்தர் வர்றாரு அப்படிங்கும்போது அந்த நிபுணத்துவம் அப்படின்றது மாறுபடும் இல்லையா?
நிச்சயமாக இருக்கும். பட் ஆனால் ஒவ்வொரு அவங்கவுங்க ஹாஸ்பிட்டலில் அவங்கவுங்க ட்ரெயின் பண்ணி தான் வச்சுருப்பாங்க.
ம்.
ஆனால் நிச்சயமாக அந்த டாக் மருத்துவர் இருக்கிற மாதிரி இருக்காதட்டாலும் அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் சேவை செய்ய முடியாதுங்கிறனால அவரோட டீம் ஆஃப் டாக்டர்ஸ் இதை ஹேண்டில் பண்ணுவாங்கங்கிறதான் நான் சொல்வேன்.
ம்.
ஆனால் அந்த டீம்லேயே ஹெட்டு வந்து எல்லா ஆஸ்பத்திரியிலுமே சீனியர் டாக்டர்ஸ் தான் இருப்பாங்களான்னா தெரியாது.
ம்.
இன்றைக்கி சீனியர் doctor ஜூனியர் doctor, நாளைக்கு அவர் ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவார். இப்படி தான் போயிட்டு இருக்கும்.
எஸ்.
தரம்ங்கிறத பொறுத்தளவில் அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் இப்போல்லாம் தரத்தை எது முடிவு பண்ணுது? கூகுள் தான் முடிவு பண்ணுது.
ம்.
அதில் போய் ரிவ்யூ பார்க்குறாங்க. ஒரு இருபத்தஞ்சி ரிவ்யூ நல்லா இருந்தால் உடனே அவங்க நல்லா இருக்குன்னு சாப்பிட போகிறது மாதிரியே ஆஸ்பத்திரிகளும் அந்த கணக்கில் தான் பார்க்குறாங்க. பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் கூகுள் ரிவ்யூ தான் பார்க்குறாங்க இப்போ. ஸோ அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு சிறந்த doctor தருங்கிறத போய் போய் தான் அவங்க அனுபவத்தில் கற்றுக்க முடியும்.
ஓகே.
ஆன்லைனில் வாங்குகிற பொருட்கள் மாதிரி தான் இதுவும்.
எஸ்.
ஆனால் இதில் வந்து நம்ம ஓரளவுக்கு அவங்க எதிர்பார்த்து போகிற தரம் இல்லாதவங்கள கார்ப்பரேட் வச்சுக்காது. ஒருவேளை எடுத்துக்கிட்டால் கூட துப்பிடும் அப்புறமா.
ம். ரொம்ப நன்றி doctor. ஏன்னா மருத்துவன்றது எவ்வளோ முக்கியன்றது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அந்த சைடில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத ப்ராக்டிக்கலாக என்ன உண்டுன்றதை கிளியர் கட்டாக சொல்லியிருக்கீங்க. பட் இன்னும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடக்கூடாது அப்படின்றது தான் நம்ம நினைக்கக்கூடியது. என்ன நடக்குதுன்றது பார்க்கலாம் doctor.
பார்ப்போம்.
எஸ்,
எதிர்காலம் தான் அதுக்கு ஒரு தீர்வை சொல்லும்.
நிச்சயம்.
வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி, நன்றி doctor.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.